கதைகள் சரியோ?
கொமெண்ட்ஸ்கள் எங்க காலையில் ஆகல.
ஓ என்ன வாசிக்க இல்லை, அதைத்தானே நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கிடக்கு. நாங்களும் வாசி இந்த பேப்பர் வாசிக்கிறோம், ஒரு தண்ணி விட மாதிரி தெரியுமோ? காலை மேலே அந்த தேத்தண்ணி குடிக்காட்டி சில பேருக்கு பிடிக்காது உடம்பு.
ஆ அதே மாதிரி
அது மாதிரி உடம்புனோட பேப்பர் வாசிக்கணும். இது நாங்கள் பழக்கி விட்டுட்டோம்.
ஆக்களுக்கு ம் எங்களுக்கு எங்கண்ட இதில் விட்டு நாங்கள் இப்போ என்னதான் நடந்தாலும் விடையில்லாம இருக்குது.
பழக்கி விட்டால் எங்களுக்கு அடி இருக்குத்தான், அதில் மாற்றம் இல்லை. என்னென்னா நாங்கள் தொடர்ந்து வாசிக்கோம். கட்டம் இது விடலாம் தான் கிடக்கு, ஒரு போலா கிடக்கு இப்போ.
எங்கண்ட இதை பார்த்தீங்கண்டா எங்கண்ட ஸ்டாண்டை ஒரு காட்டுவோம், ஸ்டாண்டை கொஞ்சம்.
அது வேண்டாம், சும்மா இதுபோல காட்டக்கூடாது. அன்னை கீழே போட்டு கொண்டு ஜோசியாங்க உங்களுக்கு காசு வரும் ஒரு ஆள் போட்டு எங்கண்ட பாவத்தை பார்த்து நாங்கள் அதில் கதைச்சு நாங்கண்டாக்கி
சரி, நாளையிலேருந்து நானும் முருகனும் மைக்.
மேக் பூட்ட போகிறோம். மேக் இன்றைக்கு போய் எடுப்போம்.
சரியா?
இன்றைக்கு போமே வந்துடுவேணுமே.
இன்றைக்கு இரவு போல ஆள் நாளைக்கு தான் எடுக்கலாம். ம் நாளைக்கு இரவுக்கு எடுப்போம்.
நாளைக்கு இரவைக்கு போ. சரி, அறிஞர் கருத்து.
ம்
தன்னம்பிக்கையின் சக்தியை தூய குறிக்கோளுடன் இணைத்து செயல்படுத்தும் போது எதையும் எளிதில் சாதிக்கலாம்.
ஆ
தன்னம்பிக்கையின் சக்தியை தூய குறிக்கோளுடன் இணைந்து செயல்படுத்தும் போது எதையும் எளிதில் சாதிக்கலாம்.
குறிக்கோள் இருக்கணும் என்ன?
இதுக்கு ஒன்று குறிக்கோள் இருக்கணும்.
ம்
சும்மா போகிறது தெருவில் போய் எங்கே போகிறோன்னு போகாமல் மூட்டைக்கில் விட்டோன்னு போனால் மூக்கு போன நேருக்கு போகிறது சொல்கிறது மூக்கு போன நேருக்கு போனான்.
அதானே. ம்
ஜனாதிபதி அனுரவின் சாந்தமான அதட்டல். சாந்தமான அதட்டல் சார் விளையாட்டையா நேற்று நடந்தாங்க அந்த வர நான் சொன்ன கூட்டம் நடந்த அதை தான் ஆசிரியர்.
ம் ம்
நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடும் அதன் காரணமாக எழுந்த விலை உயர்வும் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் முக்கிய சந்திப்பொன்றை மேற்கொண்ட. பேர் கூப்பிட்டு கதைச்சிருக்கு மனுஷன். என்ன ஓமப்பா சே வாங்க பழகுவோம் என்று.
வாங்கப்பா கதைப்போம், வாங்க பழகுவோம். ம்
இந்த சந்திப்பில் ஜனாதிபதி அனுர தானே நேரடியாக கலந்து கொண்டு அரிசி ஆலை உரிமையாளருடன் கதைத்தவை சிறப்பான விடயமாக. எங்கே சந்தி வழி ரெண்டாள் கதைச்சிருக்க வந்து இருக்கிற உளார் இல்லை.
டிரெக்ட் கதை என்ன?
ஓ நேராக போய் கதைச்சு உங்க அங்கே கூப்பிடு இங்கே கூப்பிடு அதுக்கு இது இந்த தேதனியை உண்டாண்ட கதை இல்லை.
அமைச்சரும் இல்லை, பிரதி அமைச்சரும் இல்லை, ராஜாங்க அமைச்சரும் இல்லை.
நேராக போய் தானே சந்தித்தவை. மேலும் வர்த்தக அமைச்சரை தவிர வேறு எந்த முக்கிய அரச பிரதானிகளும் அந்த சந்திப்பில் இடம்பெறவில்லை. அவரது பேந்தனது சும்மா அந்த கைதட்டி கோஷ்டியில் கொண்டே நேருது.
அல்லக்கை நல்ல கை.
அழகு இது ஒன்றும் வேண்டாம்.
ம்
ஆம், நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடு என்பது அரிசி ஆலை உரிமையாளர்களின் பதுக்கல் நடவடிக்கையால் ஏற்பட்டது என்பதை ஜனாதிபதி வெளிப்படையாக கூறியிருந்தார்.
ஆள் கதைச்ச விடன் டிரெக்டா.
இங்கே வாங்கோ, நீங்கள் வந்து பதுக்கிறதான் பிரச்சனை, வேறு வழி எனக்கு எல்லாம் தெரியும்.
இங்கே வா, நீங்கள் பதைக்கிறீங்க. நான் எவ்வளோ கண்டேன்,
எவ்வளோ பேரை கண்ட நாங்கள் எத்தனை எத்தனை பேரை போட்டு வந்திருக்கிறோம்.
எத்தனை இதை ரிப்போர்ட் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறோம். சும்மா விளையாடாதே கொண்டு ஆள் சொல்லியிருக்கு.
ம்
அத்துடன் இந்த நாட்டில் அதிகளவான மானியமும் அதிகளவான கடன் முற்பணமும் விவசாயத்துக்கே வழங்கப்படுவது எல்லாம் நாங்கள் தாரோம்.
ம்
என்ன ஓ அப்போ நெல் இந்த நாட்டின் விவசாயிகளின் நிலத்தில் அவர்களின் உழைப்பினால் விளைந்தது.
ம்
எல்லாவற்றுக்கும் மேலாக அரிசி அத்தியாவசிய உணவுப் பொருள். எனவே அரிசியை பதுக்கி வைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என ஒரு தர்ம உபதேசத்தை ஜனாதிபதி அனுர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு போதித்த சிம்பிளா இங்கே வா, இதெல்லாம் சரி வரா தெரியுமா என்ன இவன் இந்த கதை இல்லை.
ம்
அதெல்லாம் விவசாயிகள் பாவம் அவங்கள்ட்ட அதுகளெல்லாம் நாங்களுக்கு பதுக்க உரிமை இல்லையாப்பா. நைஸா சிரிச்சு சிரிச்சா சொல்லிட்டு சரியோ உரைச்சிருக்கும் தானே பதுக்குன்னு இருக்கு.
ம். எங்கடா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளும் இருக்கிற இப்படி தான் கதைப்பார்.
அப்படி நைஸா என்ன தவிர அரிசிக்கு அரசாங்கத்தினால் விதிக்கப்படுகின்ற கட்டுப்பாட்டு விலையை அனுசரிக்க வேண்டும் என்றும் அந்த விலை அமுல்படுத்தப்படுகிறதா என்பது ஒரு வாரத்துக்கு கண்காணிக்கப்படும் என்றும் அது மீறப்படுமாயின் பதுக்கப்பட்ட அரிசி தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மிகவும் பவ்யமாக ஜனாதிபதி கூறினார்.
ம். ம்.
இதுதான் பிரச்சனை. நீங்கள் அந்த அரிசியில் பதுக்கலாது, பதுக்குனீங்கன்னா நான் ஒரு கிழமை விட்டு இருக்கிறேன் சும்மா கண்காணிக்க, அது அப்புறம் நான் நடவடிக்கை எடுப்பேன். சரி, இப்படிதான் சொன்னேன்.
விளங்கிட்டா?
ஜனாதிபதி அனுரன் கருத்தை தர்ம போதனையை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்றுக்கொள்ள ஓமையான் போட்டு ஆக்கள் வந்துடும். இது வில்லா கம்போடாங்க. சரி ஓகே அண்டி கொண்டு வந்து ஓ ஓ பழைய ஆக்கள் இது ஒன்றும் செய்யாது.
சொன்ன ஆள் இதுவாக சொல்லுது, இவங்க பழைய ஆட்கள். ஆ, இது பழைய டீம்.
இது என்ன கரைச்சல் யோசிச்சு
இவங்க இப்போ இப்படி கேட்குறாங்களே, அது வில்லங்கம் இருக்கு.
இனி எப்போ வியாபாரம் கஷ்டம்தான்.
ம்.
இங்குதான் ஜனாதிபதி அனுரன் ஆற்றலும் ஆளுமையும் வெளிப்படுகிறது.
ம்.
ஆம், அனுரகுமார திசாநாயக்கவின் அரசு தவிர்ந்த வேறு எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் மேற்கூறித்த அரிசி தட்டுப்பாட்டை இவ்விதம் கையாண்டிருக்க முடியாது.
ம்.
அதுதான் நடுவுறது அரிசியால் கரெக்டாக வேண்டாம் என்ன.
ம். ம்.
இப்போ பிஸ்னஸ்காரர் எப்படி ஓடிடுறாங்க பாரு, அங்காலையும் காசை கொடுத்து இஞ்சாலையும் பிரியை ஏற்றி எங்கள்கிட்ட பறிக்கிறது காசு கோட்டை ஏ
பறிக்கிறார். இந்த ஆள் அப்படி இல்லை. மக்கள் நீங்கள் செய்கிற எங்களுக்கு தெரியும்.
ஏ ஒன்றும் பறிக்கிறாது.
தயவு செய்து நீங்கள் விலையை கொஞ்சம் குறையுங்க.
ஏனெனில் இவ்வாறான அனுர திசாநாயக்கன் அரசாங்கம் சரி. ஏனெனில் இவ்வாறான இறுக்கமான தீர்மானங்களை எடுப்பதற்கு ஆட்சியாளர்களின் கரங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். இலஞ்ச ஊழல் பக்கச்சார்பு என்பன அறவே இருக்கலாகாது.
ம்.
சரியோ? அவ்வாறான ஒரு ஒழுக்க விழுமியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சித்தலைவரால் மட்டுமே அரிசி மாமியாக்களை அடக்கவும் அதட்டவும் முடியும். அது அன்பாரி அதட்டுற வேலையும் கிடக்கு. சரியோ?
ஒரே பிரச்சனை படுத்த போகாது.
தவிர இவ்வாறான சூழ்நிலையில் அனுர தவிர்ந்த வேறு ஒருவர் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் அவரின் பிரதிநிதிகளை அரசியல் உரிமையாளருடன் கலந்துரையாடி இப்போ உண்மையாக வெத்த அமைச்சரை போட்டுவா, ராஜாங்க அமைச்சர் போட்டுவா என்று சொல்லி போட்டு இருந்திருப்பார். அவர் தண்டை வாழ அங்கே அவங்க இங்கே வாங்கி போட்டு அங்கே போய் சொல்லிப்பாங்க, இல்லை சரி நான் சொல்லி போட்டேன் நான் சொல்லி போட்டேன், இங்கே அரிசி அந்த விலையெல்லாம் போகும்.
அப்புறம் அங்கே அவங்க கொடுத்துருப்பாங்க
இது தானே போய் தானே என்ன ஒரு செட்டிஞ்சி தானே, அங்கே ஒன்றும் இல்லை, சும்மா போகிறது.
டிரெக்ட் கதை. ஆ.
ஆக அரிசி ஆலை உரிமையாளர்களை ஜனாதிபதி அனுர தானே நேரடியாக சந்தித்து அரசாங்கம் எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் பற்றி கூறும்போது எல்லாமும் சுமூகமாயிற்று. அவரே வந்தார், அவரே காய்ச்சா விஷயம் முடிஞ்சு. இது 4 பேருக்கு 4 பக்கத்தால் போகிற அந்த செவி வழி கதைன்னு விட தெரியுமே. நான் உனக்கு ஒன்று சொன்னால் நீ அங்கால ஒன்று சொல்லி அங்கால சொல்லி அங்கே கணக்கு வேறையாக வந்துடும். தெரியும்.
ஆ.
ஓ அது இது மக்கள் வழங்கிய தீர்ப்பை நியாயப்படுத்தி உள்ளது எனலாம். அப்போ நல்ல விஷயம் என்ன?
மடியா மெதுவாக தான் சொல்லியிருக்கிறார்.
ஓ ஓ
ஆனால் அவங்க பழைய போராட்டக்காரர்.
போராட்டக்காரர் அந்த இதெல்லாம் சரி வராது.
சரியா? ஓ, ஆனால் இப்போ அன்பாக கதைக்கிறாங்க.
அந்த கதையிலேயே இவங்களுக்கு விளங்கி இருக்கும் இது பிரகண்டம் இருக்குது. என்ன மாதிரி நேர வந்து சந்திச்சதில்லை, அது வேற முக்கியம்.
ம் ம் ம்
நேர வந்து சந்திச்சதே ஒரு பயம். இப்போ அதுக்கு கதைச்சி அன்பா கதைச்சது ஒரு பிரச்சனை.
ம்
ஆகையினால இது பிரகண்டம் பண்றது புரிஞ்சிருக்கும் தானே மாமியாக்களுக்கு. அவங்களுக்கு எத்தனை விளையாட்டு விட்டாக்கள் இது கதையில பிடிச்சிருப்பாங்க.
எத்தனை பார்த்துருப்பாங்க. மற்றது
இது கொஞ்சம் பிரச்சனை தான்.
பிரச்சனை உண்டு.
இது சாந்தமாக கதைக்கிறதுலே எங்கேயோ ஓ சாது மிரண்டால் தாங்காது உரும்பு.
பிறகு எங்கேருந்து எங்கேருந்தெல்லாம் ஆயிடுச்சு வருமென்று தெரியாது. தாங்காது,
அது மாதிரி சாதுவா சொல்லியாச்சு. மிரண்டது பிரண்டது எல்லாம் சரியோ பிரண்டது.
சிக்கல்லாது எல்லாம் பிரண்டது.
கவனமாயிருங்கோ.
அதான் நான் சொன்னேன். இப்போ இந்த நீங்கள் இந்த விளையாட்டு காட்டினால் ஆள் டிரெக்டாக இங்கேருந்து அங்கேருந்து அரிசி எடுக்க வேண்டியது தெரியாது.
ம் ஓ நேரடி நேரடி தாக்குதல் என்ன ஒற்று கதை ஊடுருவி தாக்குறதும் இல்லை, அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் போய் சுழிக்கிறதுல அந்த ஏமாத்துற வேலையும் இல்லை.
ஆ,
நேரதான் கரைச்சல் நல்ல வேலை. என்ன என்னவும் இப்படித்தான் இருக்கணும்.
நல்ல வேலை.
ஒவ்வொரு தரும் அப்படி நேர நேர கதைக்கணும்.
அனுர தோழருக்கு வாழ்த்துக்கள்.
Face to face <laughs> விஷயம் முடிஞ்சு.
Face to face.
Face to face. அப்போ இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.